ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாழைத்தண்டில் நம்ம பொரியல் பண்ணியிருப்போம், கூட்டு பண்ணியிருப்போம். ஆனால் இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு வாட்டி, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வாழைத்தண்டு வச்சு மோர் கூட்டு தான் நம்ம பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும் அண்ட் உடம்புக்கு கூட ரொம்பவே ஹெல்த்தி. அதுக்கு முதல்ல இந்த மாதிரி ஒரு வாழைத்தண்டை எடுத்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நார் நம்ம எடுத்துருவோம் நம்ம கட் பண்ணும் போதே. இருந்தாலும் பார்த்திங்கன்னா எக்ஸஸாக கொஞ்சம் நார் இருக்கும் அதில். அந்த மாதிரி இருக்கும்போது தண்ணியில் போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ஃபோர்க்கை வச்சு இல்லை வந்து ஒரு குச்சி எதனா வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்திங்கன்னா அந்த நார் வந்து இது எல்லாத்துலேயுமே வந்து சுற்றிட்டு வந்துடும். இது வந்து பிகினர்ஸ்க்காக சொல்கிறோம், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்காக இந்த டிப்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வாழைத்தண்டை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை வந்து ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. இது ஒரு குக்கரில் சேர்த்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு விசில் வந்து வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இது கூடவே கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இது ஒரு ரெண்டு விசில் வச்சாலே நல்லா வெந்துடும். கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குக்கர் க்ளோஸ் பண்ணிட்டோம். ரெண்டு விசில் வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான பொருட்களை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது கூடவே காரத்துக்கு வந்து ஒரு மூணுலேருந்து நாலு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. ஏன்னா அதுக்கு வந்து வேறு காரம் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது, இந்த பச்சை மிளகாவோட காரம் தான். அதனால் ஒரு மூணுலேருந்து நாலு பச்சை மிளகாவை இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு பத்து தேங்காய் சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போது இது இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் ஒரு கப் அளவுக்கு நம்ம தயிர் சேர்த்துட்டோம். நீங்கள் தயிருக்கு பதிலாக மோர் இருந்தால் கூட மோரையுமே சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சாச்சு. ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரப்பாகவும் இல்லாமல் மீடியமாக இந்த மாதிரி அரைச்சி ஒரு பேஸ்ட்டாக நம்ம இதை வச்சுக்கலாம். இப்போ இந்த ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா இதுதான் மெயினான ஒரு மசாலா மாதிரி நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டு இருக்கோம். இது கூட நம்ம வேறு எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. இப்போ இதை அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க இந்த வாழைத்தண்டியுமே நம்ம எடுத்துக்கலாம். இப்போது இது ரெண்டு விசில் விட்டு எடுத்தோம்ல, நல்லா பார்த்திங்கன்னா இப்போ வெந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த விழுதை சேர்த்துக்கலாம். இப்போ அதை சேர்த்து நம்ம செய்யும் போது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம்.
இப்போ இந்த வாழைத்தண்டு கூட இந்த மசாலா வந்து நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இதுக்கு தண்ணி சேர்த்து நம்ம கொதிக்க விட போகிறோம். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இது நல்லா கொதிக்கலாம். இது தயிர் சேர்த்ததுனால கொதிச்சா வந்து திரிஞ்சு போன மாதிரி ஆகிடுமோன்னு நினைக்க வேண்டாம். இது வந்து ஒன்றுமே ஆகாது. கொதிச்சா கூட நல்லாயிருக்கும். உங்களுக்கு திக்காக நல்ல ஒரு க்ரீமியான ஒரு கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வந்து நீங்கள் தண்ணி கூட கொஞ்சம் தாராளமாக சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா இது வந்து திக்காயிடும். ஏன்னா நம்ம பருப்பெல்லாம் இதில் ஆட் பண்ணியிருக்கிறதுனால இது வந்து சீக்கிரமே திக்காயிடும். இப்போ இது கொதிக்கட்டும் நல்லா. அதுக்குள்ளே இதுக்கு தேவையான தாளிப்பை நம்ம சேர்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி சின்னதாக ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து தாளிங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும் அதோட ஃப்ளேவர் வந்து. தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு கூடவே கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதும் உளுத்தம்பருப்பு வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க ப்ரௌன் ஆகிற வரைக்கும். இது கூடவே ஒரு ரெண்டுலேருந்து மூணு காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு இது கூட வந்து நம்ம கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்க போகிறோம். பெருங்காயம் சேர்க்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துட்டு அதையுமே நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். இது கூட ஃபைனலாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம இந்த வாழைத்தண்டு கூட்டில் சேர்க்க வேண்டியது தான். இப்போ பாருங்கள், இந்த கூட்டுமே நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த தாளிப்பை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டியதுதான். அவ்வளோதான், சூப்பரான வாழைத்தண்டு மோர் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக கொஞ்சமாக இந்த மாதிரி கொத்தமல்லி தழை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா அதோடய ஃப்ளேவரே ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு நல்ல கமகமன் வாசனையாக இருந்தது செய்யும் போதே. இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், இது வந்து கன்சிஸ்டன்சி கொஞ்சம் நேரம் ஆக ஆக வந்து உங்களுக்கு கொஞ்சம் திக்காகும். இப்போ ஒரு சர்விங் பவுலில் நீங்கள் மாற்றிட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் சாதத்தில் கூட போட்டு சாப்பிட்லாம். இல்லை வந்து நீங்கள் ஏதாவது காரக்குழம்பு வச்சா கூட நீங்கள் தொட்டு சாப்பிடும் போது இது ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட கலரு, டெக்ஸ்சர் எல்லாமே பாருங்கள் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இப்போ டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை ஃபீட்பேக் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.